வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இவங்க வந்து எங்கள் சம்மந்தி தான். இந்த சம்மந்தியுடைய பணி நிறைவு விழாவில் நான் நிறைய பேசணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் சூழ்நிலை வந்து காலத்தின் கட்டாயம். ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்கிறேன். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கு பொருத்தமான ஆள் வந்து எங்கள் சம்மந்தி தான் அப்படிங்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப பெருமை. காலையில் கூட என் பேரன் கேட்டான், உங்களுக்கு எப்போ ரிட்டைர்மெண்ட்டு கிராண்ட்பா அப்படின்னா, இல்லை எனக்கு ரிட்டைர்மெண்ட்டே கிடையாதுப்பான்ட்டேன். அதனால இப்போ சம்மந்தி ரிட்டையர்ட் ஆகிறாங்கிறத வந்து சந்தோஷமாக நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து கலந்துக்கிறதுக்கு எல்லா சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட என் மனசில் உதயமான ஒரு சில வார்த்தைகளை என்னுடைய கவிதை வரியில கொடுத்துருக்குறேன். அதை ஒரு நிமிஷம் வாசிடுறேன். ஆயிரம் மலர்களிலே அன்றலர்ந்த தாமரையாய், மல்லிகையாய், சாமந்தியாய், யாருக்கும் கிடைக்காத எங்களுக்கு சம்மந்தியாய், ஜெகதாசின் உருவத்திலே ஜெகமதிலே வந்துதிக்க ஜெயமேரித்தாய் வளர்த்திட்ட செல்ல மகளே, முழு குடும்பத்திற்கும் தலைமகளே, மேசியாவின் அருளாலே மெசியாசை கரம் பிடிக்க உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத உத்தமனே உன் வாழ்வில் உறுதுணையாய் நின்றிருக்க, தன்னலம் பேணாமல் தனக்கெனவும் வாழாமல் உறவுகளை மேம்படுத்தும் உத்தமியும் நீர்தானே, வெண்ணிற ஆடை பூண்டு விழிகளுக்கு ஓய்வே இன்றி அல்லும் பகலும் அயராது கண்விழித்து சேவைகள் செய்திட்ட நீங்களும் ஒரு தேவதைதான். என்ன வரம் வேண்டும் கேள் என்று இறைவன் என்னை பணிக்க என் மகளை மரிய புஷ்பம் வீட்டுக்கு மருமகளாய் அனுப்பும் என்றேன். தாயும் நீயேயாகி தாங்கு என்ற இடத்தினிலே தங்க மகள் ரீனாவை தாரை வார்த்து கொடுத்து விட்டோம். எண்ணம் இனிக்க எழுதி குவிக்கின்றேன், நல்லருள் பெற்று நலமோடு வாழ்கவென்று. சாதித்த சாதனைகள் கொஞ்சமில்லை, சரித்திரத்தில் பேரெழுத யாரும் இல்லை. அன்பான கணவரை அருகிருந்து கவனிக்க ஆண்டவன் கொடுத்த அருமையான தருணம் இது. ஆண்டவரும் அமைந்தவரும் அருகிருந்து வாழ்த்து சொல்ல பெற்றெடுத்த பிரவீனுடன் பேர குழந்தைகளும் உற்றார் உறவோடு உறுதுணையாய் மருமகளும் பக்கத்தில் யாமிருக்க பயமதற்கு உங்களுக்கு உழைத்தது போதும், ஓய்வெடுத்து மகிழுங்கள். நன்றி.
மிக நல்லா இருந்துச்சு கவிதை மிகப்படுத்தி.
அப்படியே போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க.
மேடம், thank you madam.
வாய்
பாப்போம் பாப்போம். சரிங்க மேடம், சரிங்க மேடம், ரொம்ப நன்றிங்க மேடம்.
என்னது?
சரிங்க மேடம்.
Eighth meeting.
எல்லாரும் பேசுறதுக்கு டைம் இல்லாம அவங்க கிளம்பி நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்துட்டாங்க. சந்தோஷமா இருந்தது.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.